ஒருமுறை ஒரு செல்வந்தர் எருசலேம் நகரத்தை பார்ப்பதற்காக சென்றிருந்தார். அங்கே நடைபெற்ற ஒரு ஆராதனையிலும் பங்கு பெற்றார். ஆராதனை முடிந்து அனைவரும் வெளியே சென்று விட்டார்கள். ஆனால் ஒரே ஒரு மனிதன் மட்டும் நீண்ட நேரம் அங்கே நின்று தன்னுடைய கைகளை வானத்தை நோக்கி நீட்டி பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். அவர் கண்ணீரோடு உருக்கமாக ஜெபித்துக் கொண்டிருந்தார். அவர் ஜெபித்து முடிக்கும் வரை இந்த செல்வந்தர் பொறுமையாக காத்து நின்றார். பிறகு அந்த மனிதரிடம், ஐயா, உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்படி நீண்ட நேரம் கண்ணீரோடு ஜெபிக்கிறீர்களே என்று கேட்டார். அதற்கு ஜெபித்தவர், என்னுடைய மனைவி மருத்துவமனையிலே இருக்கிறாள். அவளுடைய மருத்துவ செலவிற்காக பத்தாயிரம் டாலர் அவசரமாக தேவை. அதற்காகத்தான் ஜெபித்தேன் என்று கூறினார். அதற்கு செல்வந்தர், இதற்காகவா இவ்வளவு ஆவேசமாக ஜெபித்தீர்கள் என்று சொல்லிக்கொண்டே தன்னுடைய பையில் இருந்த பணத்தை எண்ணி பார்த்தார். அதில் பத்தாயிரம் டாலர்கள் இருந்தன. அதை வேதனையோடு ஜெபித்துக் கொண்டிருந்த அந்த மனிதன் கரத்திலே கொடுத்தார். பணம் கொடுத்தவருக்கு கூட நன்றி சொல்லாமல் உடனடியாக அவர் கரங்களை உயர்த்தி கடவுளுக்கு நன்றி சொன்னார். பின்னர் தனக்கு பண உதவி செய்தவருக்கும் நன்றி கூறினார். இவருடைய இந்த செயல் அந்த செல்வந்தரை மிகவும் கவர்ந்தது. உடனே தன்னுடைய பையில் இருந்த தன்னுடைய முகவரி அச்சிட்ட அட்டையை கொடுத்து, நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் எந்த அளவு பணம் தேவை என்றாலும் என்னோடு தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறினார். ஆனால் அந்த மனிதனோ, எனக்கு பணம் தேவைப்படும் பொழுது அல்லது வேறு ஏதாவது தேவை ஏற்படும் பொழுது நான் உங்களை அழைக்க மாட்டேன், உங்களை அனுப்பியவரைத்தான் நான் எப்பொழுதும் அழைப்பேன் என்றார். இந்த பதில் செல்வந்தருக்கும் ஒரு பெரிய படிப்பினையாக அமைந்தது. இந்த சம்பவத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய சத்தியம், நமக்கு உதவி செய்யும் எந்த ஒரு மனிதனையும் நாம் கடவுளாக்கிவிடக்கூடாது. அனைத்தையும் படைத்து காத்து பராமரித்து வரும் கர்த்தரை உறுதியாக பற்றிக் கொள்ளுங்கள். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்றுதான் பரிசுத்த வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. இன்று நமது தேவை எதுவாக இருந்தாலும் கர்த்தரை நம்பி அவரை நோக்கி கூப்பிடுவோமா?